சார், ஜஸ்ட் ஒரு ஃபேமிலி இஷ்யூ, ஒரு லீகல் நோட்டீஸ் சுரேஷ்ங்கிறவர் சர்வ் பண்ணுறாரு. இது இன்னைக்கு இந்தியாவில் உள்ள எல்லா டாப் மீடியாஸ்லையும் ஹெட்லைனாக ஏன் மாறி இருக்கு?
சன் டிவி அப்படின்றது வந்து பிரபலமாக ஒரு அறிந்த ஒரு சேனல்.
ம்
அது மட்டும் இல்லாமல் அது வந்து ஒரு லிஸ்டட் கம்பெனி.
ம்
இது வந்து நார்மலாக இது வந்து ஒரு ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் அப்படின்றது மட்டும் நம்ம இன்னைக்கு பார்க்க முடியாது.
ரெண்டாயிரத்தி மூன்றுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள், murasoli maran மரணம், மரணத்துக்கு அப்புறமா லீகல் ஹேராட்டு அவங்களுடைய மனைவி மல்லிகா மாறன் வராங்க. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த ஷேர்ஸ் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஐந்தாயிரம் ஷேர்ஸ் மல்லிகா மாறனுக்கு மாறுது. அங்கிருந்து அது kalanithi maran வாங்குறாங்க, விலையாகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ நடந்ததை கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு அப்புறம் ஏன் இப்போ இஷ்யூவா உருவாக்குறாங்க?
எல்லா ஃபேமிலி இஷ்யூஸ்லேயும் நடக்கக்கூடியது தான். கார் லார்ஜ் கார்பரேட்டில் எல்டர் பீப்புளுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு நீங்கள் மற்ற ரெண்டு பேரையும் உங்களுடைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸை அலோகேஷனை நீங்கள் பார்த்துக்கோன்னு சொல்லலாம்.
ம் பண்ணுங்க.
ஸோ அதுக்கு எதிர்பார்த்த மாதிரி இவருக்கான அதோடைய ஷேர் கிடைக்காம போயிருக்கலாம்.
Thamizh Alai, இது தமிழர்களின் உணர்வலை நேயர்களுக்கு அன்பான வணக்கம். dayanidhi maran versus kalanithi maran. Dayanidhi Maran திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், இதுக்கு முன்னாடி மத்திய அமைச்சராலாம் இருந்திருக்கிறாரு யூபிஏ அரசுல. kalanithi maran சன் குழுமங்களுடைய தலைவர், இப்படிதான் அறியப்படுகின்றனர். இவங்களுடைய பிரச்சனை, அதாவது சொத்து பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இந்த இந்தியா மட்டுமில்லை உலகமே உற்று நோக்கிற அளவுக்கு ஒரு பிஸ்னஸ்ல ஏதோ தவறு நடந்திருக்கு அப்படின்னு பேசப்படுகிறது. உண்மையா இது ஏன் தலைப்புச் செய்தியாக மாறி இருக்கு அப்படிங்கிறத ஆடிட்டர் சுந்தரராமன் அவங்களோட நம்ம பேச இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், ஜஸ்ட் ஒரு ஃபேமிலி இஷ்யூ, ஒரு லீகல் நோட்டீஸ் சுரேஷ்ங்கிறவர் சர்வ் பண்ணுறாரு. இது இன்னைக்கு இந்தியாவில் உள்ள எல்லா டாப் மீடியாஸ்லையும் ஹெட்லைனாக ஏன் மாறி இருக்கு?
கண்டிப்பாக அதாவது சன் டிவி அப்படின்றது வந்து பிரபலமாக ஒரு அறிந்த ஒரு சேனல்.
ம்
அது மட்டும் இல்லாமல் அது வந்து ஒரு லிஸ்டட் கம்பெனி.
ம்
இது வந்து நார்மலாக இது வந்து ஒரு ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் அப்படின்றது மட்டும் நம்ம இன்றைக்கி பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த லிஸ்டட் கம்பெனியில் இருபத்தஞ்சு சதவீதம் வந்து public at large shares hold பண்ணியிருக்காங்க.
ஓகே, இந்த குழுமத்தில் ம்
சன் டிவி லிஸ்டட் கம்பெனிங்கிறதுனால ப்ரொமோட்டர்ஸ் ஆகிய kalanithi maran அந்த அவங்களுடைய ஃபேமிலி எழுபத்தஞ்சு சதவீதம் ஷேர்ஸ் வச்சுருந்தாலும் இருபத்தஞ்சு சதவீதம் ஜனதா பப்ளிக் அட் லார்ஜ் ஷேர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அதனால கண்டிப்பாக இதை வந்து பப்ளிக் அட் லார்ஜ் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்கு. ஆப்வியஸ்லி இதில் வந்து பொலிட்டிக்கல் கனெக்ட்ஸ் இருக்குது, சன் டிவியோட லார்ஜ் ப்ரெசன்ஸு, அவங்களுடைய சிஸ்டமேட்டிக்காக ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா கேப் மார்க்கெட்ஸ் கேபிட்டல் மார்க்கெட்ஸ்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் ஒரு ஒன் இயராகவே வந்து ஒரு இருபது சதவீதம் அவங்களுடைய ஷேர்ஸ் ஃப்ளக்சுவேட் ஆயிருந்தது.
ம்
இது வந்து I think ஒரு க்ளோஸ்லி ஹெல்டு பீப்புளுக்கு நிறைய முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. இது வந்து இன்னைக்கு வந்து ஒரு பிக்கஸ்ட் நியூஸாக திடீர்னு பார்க்க முடியுது. ஏன்னா நம்பர்ஸ் ரொம்ப அதிர்ச்சி அடையக்கூடிய நம்பர்ஸாக கிளைம் பண்ணியிருக்காங்க. அவங்களோட லீகல் நோட்டீஸில் three thousand five hundred crores சொல்கிறாங்க, six thousand five hundred crores சொல்கிறாங்க.
close சொல்கிறாங்க
ஸோ அதனால் இது வந்து பப்ளிக் ஸ்டேக் ஹோல்டிங் இருக்கிறதுனால கண்டிப்பாக இது வந்து not merely ஒரு ஃபேமிலி ஃபியூட் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இது வந்து ஒரு பப்ளிக் இஷ்யூவாக நேஷ்னல் இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து தான் நம்ம இதை பார்க்கணும். கண்டிப்பாக
சார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூன்றுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள், murasoli maran மரணம், மரணத்துக்கு அப்புறமா லீகல் ஹேராட்டு அவங்களுடைய மனைவி மல்லிகா மாறன் வராங்க. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த ஷேர்ஸ் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஐந்தாயிரம் ஷேர்ஸ் மல்லிகா மாறனுக்கு மாறுது. அங்கேருந்து அது kalanithi maran வாங்குறாங்க, விலையாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ நடந்ததை கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு அப்புறம் ஏன் இப்போ இஷ்யூவாக உருவாக்குறாங்க?
கண்டிப்பாக அதுதான் ஒரு ஒரு கிரேட் சஸ்பிஷன். ஏன்னா இது வந்து ஒரு இரு நீ கிட்டத்தட்ட சொல்கிற மாதிரி ஒரு இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஏன் இது இப்போ வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க? ஏன்னா ஃபர்ஸ்ட் நோட்டீஸுமே ஒரு இருபத்தி நாலில் தான் கிளைம் பண்ணதாக தெரியுது.
ஆமாம்,
ஸோ இது வந்து க்ளோஸ்டாக ரெண்டு பேருக்குள்ள, ஆமாம், ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள க்ளோஸ்டாக நிறையா ரொம்ப நாளாக லாங் பெண்டிங் அலோகேஷன்ஸாக இருக்கலாம்.
கடந்த ஆண்டு செப்டம்பர்னு நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் நோட்டீஸ் சர்வ் பண்ணது.
அவங்களுக்குள்ள மேபி அந்த டைமில் வந்து கலாநிதி அவங்க பெரியவங்களாக இருக்கிறதுனால யூஸ்வலி இது வந்து டிப்பிக்கலாக எல்லா ஃபேமிலி இஷ்யூஸ்லேயும் நடக்கக்கூடியது தான். கார் லார்ஜ் கார்பரேட்டில் எல்டர் பீப்புளுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு நீங்கள் மற்ற ரெண்டு பேரையும் கித் உங்களுடைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸை அலோகேஷனை நீங்கள் பார்த்துக்கோன்னு சொல்லலாம்.
ம் பண்ணுங்க.
ஸோ அதுக்கு எதிர்பார்த்த மாதிரி இவருக்கான அதோடைய ஷேர் கிடைக்காம போயிருக்கலாம். ஸோ ஏன்னா நீ இவர் ஆல்வேஸ் பொலிட்டிக்கலாக இருந்தார், அவர் பிஸ்னஸ் வைஸ் இருந்தார். ஸோ அவங்க தரப்புலேருந்து சரியான எந்த ஒரு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸும் இல்லை. ஈவன் பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு கூட ஒரு வேகாக தான் ஒரு ரெஸ்பான்ஸ், நாங்கள் எல்லாமே கிளியராக லீகலாக தான் பண்ணியிருக்கோம் ப்ராப்பராக அப்படின்றதான் தவிர்த்து வேறு எந்த ஒரு டீப் ப்ராப்பர் பேராவைஸ் ரிப்ளையோ எதுவுமே தரலை, கவுண்டர் ரெஸ்பான்ஸோ மேபி இன்னும் ஷார்ட் டைமில் நம்ம எக்ஸ்பெக்டட்.
ம்
ஸோ இது வந்து ஒரு லாங் ஃபைட்டிங் அவங்கள அவங்களுக்குள்ள இன்டர்னலாக இருந்திருக்கு. பட் நெக்ஸ்ட் ஸ்டெப் லீகலாக போகணுன்ற முடிவு வந்து இப்போ தான் அவங்க எடுத்து தான் நம்மளுக்கு இன்ஃபர் பண்ணலாம் இதுலேருந்து.
இப்போ ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னாடி அது ஜஸ்ட் சன் குழுமம், இப்போ ஒரு ப்ரைவேட் கம்பெனி. அப்போ அவங்களுடைய ஷேர் எப்படி இருந்துச்சு, இப்போ அவங்களுடைய ஷேர் எவ்வளவு மாறி இருக்கு வேல்யூ?
ரெண்டாயிரத்தி மூணில் ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக இருந்திருக்கு.
அப்பவுமே
அப்போது ப்ரைவேட் லிமிடெடாக ரெண்டாயிரத்தி ஆறில் இவங்க பப்ளிக் இஷ்யூவாக போய் பப்ளிக் கம்பெனியாக மாறி இருக்காங்க.
ஓகே, அப்போ ப்ரைவேட்டாக இருக்குது, அது பப்ளிக் லிமிடெட்.
இப்போ ரெண்டாயிரத்தி ஆறில் அப்போ தான் வந்து அந்த ப்ராஸ்பெக்டஸ் வந்து, அதாவது இந்த ஆஃபர் டாக்குமெண்ட்டுன்னு சொல்லுவோம் நம்ம, அதை வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அது முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த லீகல் நோட்டீஸில் வந்து வைக்கிற ரெண்டு இம்பார்ட்டன்ட் அலிகேஷன்ஸ் நம்ம பார்க்க முடியுது.
ம்
ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ஷேர்ஸ், அதாவது அவங்களுடைய ஃபாதர் வந்து இறங்கு இறந்து போகிறச்சே வந்து ஒரு சப்ஸ்டான்ஷியல் ஷேர்ஸ் வந்து அவங்க அம்மாவுக்கு போகுது.
ஆமாம்,
அதுக்கப்புறமாக ஒரு பன்னெண்டு லட்சம் ஷேர்ஸ் வந்து kalanithi maran வந்து பத்து ரூபாய்க்கு கிட்டத்தட்ட one point two crores pay பண்ணி அதை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
வாங்குறேன்.
இது நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனி லா சட்டத்தில் வந்து ஜென்ரலாக வந்து ஒரு எக்ஸிஸ்டிங் கம்பெனியில் ஃபர்தராக கேபிட்டல் ரைஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து பிரிவு இரு அறுபத்தி ரெண்டு கீழே வந்து ரைட்ஸ் இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராசஸ் இருக்குது. அதில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எக்ஸிஸ்டிங் மெம்பர்ஸ் எல்லாருக்குமே வந்து ப்ரொப்போர்ஷனேட்டாக அதை ஆஃபர் பண்ணி கொடுக்கணும் அப்படின்பாங்க. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா வந்து எக்ஸிஸ்டிங் மெம்பர்ஸ் எடுக்கிறச்சு கூட ரெண்டாவது இம்பார்ட்டண்ட் அது வந்து அந்த ப்ரொசீஜரை ப்ரா ப்ராப்பராக ஃபாலோ பண்ணல அப்படின்ற மாதிரி தெரிய வருது. ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் வந்து வேல்யூவேஷன். அதாவது இது மாதிரி ஒரு கம்பெனியில் வந்து நம்ம ஷேர்ஸ் எடுக்கிறச்சே ஃபேர் வேல்யூ அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. அதாவது அந்த டைம்லேயே வந்து ஃபேர் வேல்யூ வந்து ஒரு ஷேரோட வேல்யூ வந்து thousands of rupees per share இருந்திருக்கு. ஆனால் இவங்க அதை எடுத்தது வந்து பத்து ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் அப்போ கீழே பப்ளிக் இஷ்யூ போகிறச்சே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பப்ளிக்கு வந்து அந்த ஒரு ஷேரை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு நீங்கள் அதே கம்பெனியில் ஷேர்ஸ் எடுக்கிறச்சு பத்து ரூபாய்க்கு எடுத்திருக்கீங்க. ஸோ இது இந்த இந்த சப்ஸ்டான்ஷியல் வேல்யூவேஷன் கெயின் நீங்கள் நாளைக்கு பத்து ரூபா கொடுத்தா
ஸோ அதனால தான் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா வேல்யூ அப்படின்னு dayanidhi maran சொல்றாரு.
சொல்றது காரணமே அதுதான். அதாவது நீங்கள் பப் ஜனதாக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு ரெண்டு வருஷம் முன்னாடி பிளான் பண்ணி நீங்கள் அதே கம்பெனியில் பத்து ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஜஸ்ட் பத்து ரூபாய்க்கு தான் வாங்கி.
ஏன்னா ரெண்டு வருஷத்தில் அவ்வளோ வேல்யூவேஷன் இன்க்ரீஸ் பண்ண முடியாது. இவரும் அதே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருந்தா கூட மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருந்தாருனா கூட கேள்வி வராது.
ம்
ரெண்டாயிரம் என்ன ஃபேர் வேல்யூவோ அந்த டைம்ல எடுத்திருந்தா கேள்வி வராது. இது வந்து ஃபேஸ் வேல்யூன்னு சொல்லுவோம். ஃபேஸ் வேல்யூ பத்து ரூபானா பத்து ரூபாய்க்கே இவங்க வந்து அதை அலாட் பண்ணி எடுத்திருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய டெட்ரிமெண்டல். ஆனால் இது வந்து சில டைம் லைன்ஸ் அதெல்லாம் இப்போ வந்து செபி வந்து ஜென்ரலாக நார்மலாக வந்து ஒரு பப்ளிக் இஷ்யூ போகிறச்சு சப்ஸ்டான்ஷியல் ஸ்க்ரூட்டினியில் தான் பண்ணுவாங்க. ஸோ இதோட அண்டர்லைன் பேப்பர்ஸ் நம்மள்ட்ட எதுவுமே இப்போ பார்க்க முடியல. இது அதனால தான் வந்து இவர் இன்வெஸ்டிகேஷன்ஸ் வந்து இதை பண்ணி இதை வந்து ப்ராப்பராக இருக்கா அந்த டைமில் அவர் எடுத்தது அப்படின்னு சொல்லுவாங்க.
பட் நான் புகார் பண்ணுவேன் தானே dayanidhi maran சொல்றாரு. அது புகார் பண்ணா மட்டும் தானே விசாரணைக்குள்ள வரும்.
புகார்
இல்லை, நான் லீகல் நோட்டீஸுக்கு ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா நான்
கரெக்டு. அதாவது சி இப்போ இன்வெஸ்டிகேட் பண்ணாதுன்னு தெரியும். இப்போ வந்து பிரைமா ஃபேசி நம்மளுக்கு என்ன தெரியுது, பத்து ரூபா ஷேர் அப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கிற ஷேரை வந்து பத்து ரூபாய்க்கு ஏன் எடுத்தோன்ற மட்டும் கேள்விகள் மட்டும் தான் இப்போ வருது நம்மளுக்கு.
இல்லை. இன்னொரு கேள்வி இன்னொரு கேள்வி முக்கியமாக வைக்கிறாங்க. அதாவது murasoli maran இறந்த உடனே அந்த ஷேர்லாம் அவருடைய மனைவிக்கு மாறுது, ப்ராப்பரான லீகல் ஹேர்ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி யாருமே இல்லாமல்.
அந்த அண்டர்லைன் டாக்குமெண்ட் எதுவும் இல்லை.
இப்போ இதெல்லாமே நிதித்துறையை கவனிக்கக்கூடிய அமைப்பு அது கொஸ்டினாக ரைஸ் பண்ணுவாங்கல்ல, அது தவறு தானே, ஃபோர்ஜரியில் வந்துடும்ல.
இல்லை அது கரெக்டு. அதாவது வந்து எந்த ஒரு அண்டர்லைன் டாக்குமெண்ட்டுமே இல்லாமல் அப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க.
That may be a criminal offence.
That's a criminal offence, clear criminal offence. ஏன்னா இது வந்து இம்பார்ட்டண்ட்டாக ஏன் ஈவன் மணி லாண்டரிங் கீழே வரும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு தெரியும், மணி லாண்டரிங்க்கு கீழே ஷெடியூல்டு அஃபென்சஸ் கவர் ஆகும்.
ம் ஓ, மணி லாண்டரிங் வரைக்கும் போகும்.
செக்யூர் ஓ ஏன் அப்படின்னா இது பப்ளிக் இஷ்யூ. பப்ளிக் இருபத்தஞ்சு பர்சன்ட் நாளைக்கு ஸ்டேக் வச்சிருக்காங்க. இப்போ ரெண்டு பிரதர்ஸ்க்குள்ள ஒரு இது சண்டை கிடையாது. ஏன்னா the worry is about the underlying shares of Sun T V.
ஸோ அந்த அண்டர்லைங் சைட் சன் டிவியில் இருபத்தஞ்சி பர்சன்ட் பப்ளிக் இருக்குது. So all matters securities related எல்லாமே ஷெடியூல்டு அஃபென்சஸில் இருக்குது. ஸோ அதனால ஈவன் it is அதில் அதனால தான் அந்த ப்ராசீட்ஸ் ஆஃப் கிரைம்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு பைசாவை ஈவன் அதர்ஸ் ரிலேட்டட் கம்பெனிஸ்க்கு கூட டைவர்ஷன் ஆயிருக்கு. Like call the the Airways or call publications, அது மாதிரியான நிறைய ரிலேட்டட் குரூப் கம்பெனிஸ்க்கு இது மாறி இருக்கு அப்படின்றது நம்மளுக்கு கிளியராக அந்த நோட்டீஸில் தெரிய வருது.
Kerala.
ஸோ அதனால் இது வந்து securities related law is a scheduled offence. So it is அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எஸ்எஃப்ஐஓன்ற ஒரு குறிப்பிட்டிருக்காங்க அதில். இது வந்து நார்மலாக வந்து ஆல் கார்பரேட் லாவோட வைலேஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஜூரிஸ்டிக்ஷன் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸ் கீழே வரும்.
ஆமா, நான் கொண்டு போவோம்
ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி தனியாக இருக்குது, Ministry of corporate affairs.
Corporate affairs.
இந்த கார்பரேட் அஃபேர்ஸில் வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்வெஸ்டிகேஷன் டிவிஷன் ஒன்று இருக்குது, சீரியஸ் ஃப்ராட் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸ்னு ஒன்று இருக்குது. கம்பெனிலால பிரிவு இரநூத்தி பத்துக்கு கீழே எஸ்எஃப்ஐ ஒன் ஒன்று கான்ஸ்டியூட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ் அது மாதிரியான பெரிய ஃப்ராட் இதெல்லாம் ஜெட் ஏர்வேஸ் எல்லாம் வந்து எஸ்எஃப்ஐஓல தான் ஃபர்ஸ்ட் ஜூரிஸ்டிக்ஷன். அவங்களுக்கு எனார்மஸ் பவர் இருக்குது. ஒன்ஸ் ஒரு ஒரு கேஸ் இன்வெஸ்டிகேஷன் கேஸை எஸ்எஃப்ஐஓ எடுத்தாங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ்ல அவங்க மட்டும்தான் பண்ண முடியும். வேற எந்த ஈவன் ஜிஎஸ்டியோ இன்கம் டேக்ஸோ எல் யாருமே அதை நெருங்க முடியாது. They have even a power to arrest also. Twenty four hours reasoning கொடுத்து நார்மலாக ஒரு கம்பெனியில் சட்டத்தில் வந்து நார்மலாக arrest they have to follow the proceedings. உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஒரு advocate also.
ம்
So you know there they have to file a case prosecution. ஆனால் they also have a power to enormous power serious fraud investigation லெவலில். ஸோ இவருடைய நோட்டீஸில் சி இதை வந்து ஈவன் ஒரு த்ரெட்டனிங்காக கூட நம்ம பார்க்கலாம். அவங்களுக்குள்ள ஃபேமிலி பிரதர்ஸ்குள்ள நான் இதை விசில் ப்ளோ பண்ணுறேன், it's more a whistle blowing. The legal notice mere whistle blowing, இது மாதிரி ஃப்ராட்ஸ்லாம் இருக்காது இதுன்ட்டு. So there is been a long டைமாக அவங்களுக்குள்ள ஒரு அலோகேஷன்ஸ் ஆஃப் ஃபண்டுக்கு சண்டை இருந்திருக்கு. அதை வந்து ஒரு செட்டில்மெண்ட் ஆளுங்கும் போது இது மாதிரி ஒரு லீகல் நோட்டீஸ் கொடுத்துருக்கலாம்.
இல்லை, இது இப்போ ஓப்பன் கொண்டு வந்துட்டாங்கனாலே ஈடிங்கிறது அதனுடைய பா மணி லாண்ட்ரிங் நடந்திருக்குன்னு அந்த அந்த ஷேர் ஹோல்டரில் ஒருத்தர் இதை கம்ப்ளைண்ட்டாக வந்திருக்காரு. இது ஊடகங்களில் பேசு பொருளாக மாறதுனாலே ஆட்டோமேட்டிக்லி இடி உள்ளே வர்றதுக்கா
இப்போ இடி வந்து it's a predicate offence தான் வர முடியும். நார்மலாக ப்ரைம் இமீடியட்டாக இடி வர முடியாது. ஏன்னா they need an F I R. Prima facie ஒரு எஃப்ஐஆர் இருந்தால் தான் E D can come. But for first M C A வருவாங்க, Ministry of Corporate Affairs, S F I O. அவங்க வந்து ஒரு கேஸ் பண்ணி இப்போ இதுவே வந்து ஒரு ஃப்ராடுன்னு சொல்லிட்டு இவர் ஒரு எஃப்ஐஆர், ஆமாம் எஃப்ஐஆர் போய்
ஸோ அவங்க ஒன்று ஃபைல் பண்ணுவாங்க, ஒரு ரூட் இருக்கு. எனிவே இடிக்கு போறதுக்கான ஒரு லைனை dayanidhi maran அமைச்சு கொடுத்துட்டாரு.
லை இருக்கு, கண்டிப்பாக இருக்கு. இது எஃப்ஐஆர் ஃபைல் ஆகி அதுக்கப்புறமா தான் இடி ஜூரிஸ்டிக்ஷன் அஃபென்ஸ் எடுப்பாங்க.
சரி, dayanidhi maran லீகல் நோட்டீஸ் போட்டாரு. kalanithi maran இந்த சார்ஜஸ்க்கு என்ன ரிப்ளை பண்றாரு?
அது அவங்களுடைய பர்சனல் ரெஸ்பான்ஸ் எதுவுமே இல்லை. பட் இந்த அன்னைக்கு ஒரு நாள் எப்போ அனௌன்ஸ்மெண்ட் வந்ததோ அடுத்த நாளே வந்து ஷேரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சப்ஸ்டான்ஷியலாக ஒரு four to five percentage decline ஆகுது. ஸோ இது மாதிரி ஒரு இந்த செக்யூரிட்டிஸ் மார்க்கெட்டில் வந்து இந்த ஷேர் ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன் அப்சர்வ் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம்
ஸோ இவங்களோட ஷேர்ஸ் வந்து பிஎஸ்சியில் லிஸ்ட்டாக இருக்கும் போது பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் இமீடியட்டாக இவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. திடீர்னு ஷார்ப் டிக்ளைன் இருக்குது, உங்களுடைய ஷேர்ஸ் பற்றி நிறைய ஃப்ராட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு. இதுக்கான என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அவங்களுக்கு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு வந்து இது எல்லாமே ஒரு ரெண்டு லைனில் வந்து ஒரு ரிப்ளை கொடுக்குறாங்க. அவங்களுடைய கம்ப்ளைண்ட்ஸ் ஆஃபீஸர் வந்து இது மாதிரி எல்லாமே நாங்கள் லாபடி தான் பண்ணியிருக்கோம், இந்த நோட்டீஸில் குறிப்பிட்டது எல்லாமே வந்து ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேசிக் ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பிஎஸ்சிக்கு அவ்வளோ
ஒரு பேப்பர்ல செய்தி வந்ததுக்கே ஷேர் மார்க்கெட் டவுன் ஆயிடுச்சு.
கண்டிப்பாக, ஏன்னா பப்ளிக் சென்டிமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா?
இப்போ இப்போ லீகல் நோட்டீஸ் எல்லாம் போட்டாச்சுன்னா ஒரு பெரிய அளவில் அதனுடைய
இப்போ பேட் அவங்களுடைய பப்ளிக் அட் லார்ஜ் வந்து சென்சிட்டிவ் மேட்டர் தானே. நாளைக்கு வந்து ஒரு three thousand five hundred crores வந்து மணி டைவர்ட் ஆயிருக்கு அப்படிங்கும் போது ஒரு நிறுவனத்தில் வேல்யூவேஷன் கண்டிப்பாக ஆபத்தான பிடிக்கும்.
ஷேரும் அதனுடைய ஷேர் அந்த ப்ரொமோட்டர்ஸுக்கும் ரொம்ப ஆபத்தாக முடியும். இது கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஷேர் வச்சிருக்கவங்களுக்கு இது பாதிப்பு ஏற்படுத்தும்.
ஸோ அதனால இது வந்து கரெக்ட் பப்ளிக் அது அவங்க எல்லாருமே வந்து ஒரு அதில் ஒரு பத்தாயிரம் பேர் இருப்பாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சில பேர் நூறு ஷேர் வச்சுருப்பாங்க, சில பேர் பத்து பேர், ஆனால் அவங்களுடைய ஹார்ட் அண்ட் சேவிங்ஸ் அதில் இருப்பாங்க.
ம்
எல்லாமே ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸாக இருப்பாங்க. ஸோ அதனால வந்து இது ஒரு பத்தாயிரம் பேரோட ஜாயிண்ட் அஃபெக்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயம் அது அந்த பப்ளிக். அதனால பிஎஸ்சிக்கு அவ்வளோ ரிப்ளை கொடுத்தா போதும். பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இமிடியேட்டாக என்ன சர்டிஃபிகேட், பட் ஆனால் அது ஃபர்தராக இன்வெஸ்டிகேஷன் வரும்போது தான் இப்போ வந்து லார்ஜாக இது வந்து ஒரு பேசிக் டியூ டிலிஜென்ஸ் பண்ணிட்டு ஒரு லார்ஜ் எஃபெக்ட் வரும் அப்படிங்கும்போது மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸ்க்கு சுவமோட்டோவாகவே யாருமே கம்ப்ளைண்ட் தயாநிதி மாறனே கம்ப்ளைண்ட் இப்போ கொடுக்கலனாலும் இதை ஒரு சி நீங்கள் விசில் ப்ளோ பண்ணிட்டீங்க, இந்த விசில் ப்ளோயர் வச்சு மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸை ஆன் இட்ஸ் ஓன் ஜூரிஸ்டிக்ஷனை அசியூம் பண்ணலாம். அவங்க நோட்டீஸ் அனுப்பலாம், இங்கே ஜூரிஸ்டிக்ஷனில் ரெஜிஸ்டர் ஆஃப் கம்பெனிஸ்க்கு வந்து டைரக்ஷன் கொடுக்கலாம், மினிஸ்ட்ரி அது என்னென்னு இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க, அதை பேஸ் பண்ணி நோட்டீஸ் அனுப்பிச்சு அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணி இது பண்ணலாம். அதே மாதிரி ஈவன் ஹைகோர்ட் நாளைக்கு இது வந்து இது இருக்கிறச்சே உங்களுக்கு தெரியும், நார்மலாக யாராவது ஒரு even it's a proper P I L file பண்ணலாம்.
ஒரு ஒரு ரெஜிஸ்ட்ரிக்கு ஒரு கம்ப்ளைண்ட் போனாலே போதும்.
Because public at large the High Court can also volunteer, they can suo moto, they can assume jurisdiction, direct the ministry to do an investigations.
ஏன்னா இது இருபத்தஞ்சு சதவீதமாக இருக்கக்கூடிய அந்த ஷேர் ஹோல்டர்ஸ் அவங்களுடைய அந்த ஷேர் ஒரு கொஸ்டினபிளாக மாறும்போது அந்த அந்த இருபத்தஞ்சு சதவீதத்தில் யாரோ dayanidhi maran இல்லைன்னா கூட அந்த இருபத்தஞ்சு சதவீதம் வச்சுக்கல யாரோ ஒரு ஐந்து பேர் இதை ஒரு இஷ்யூவாக கிரியேட் பண்ணா கூட
கண்டிப்பாக நாளைக்கு அது லாஸ்ட்ல போய் முடியும் இல்லையா? கண்டிப்பாக நேஷனல் கம்பெனி லா ட்ரிபியூனலில் கேஸ் ஃபைல் பண்ணலாம்.
ம்
Any share holder company லால first jurisdiction is before N C L T. என்சிஎல்டியில் கேஸை தொடர்ந்து அதை இன்வெஸ்டிகேஷனுக்கு ஒரு ரிக்வஸ்ட் டைரக்ட் பண்ணலாம்.
ஒருவேளை இப்போ சொல்லப்பட்ட இந்த கம்ப்ளைண்ட்டு, நான் இந்த கம்ப்ளைண்ட்டுங்கிறது அந்த ஃபேஸ் வேல்யூ சேஞ்ச் பண்ணது மட்டும் இல்லை, அதை பத்து ரூபாவை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு விற்பனை செய்தது, அதுக்கு முன்னாடி இந்த ஷேர் சேஞ்சஸ் ஆனதில் இருக்கக்கூடிய இஷ்யூ எல்லாமே ட்ரூ, உண்மை அப்படின்னு நிரூபிக்கப்பட்டால் என்ன நடக்கும் கலாநிதி மாறனுக்கு?
அவருடைய மேஜர் பிரேயர் என்ன அப்படின்னா, இப்போ இருக்கிற ஷேர் ஹோல்டிங் என்ன இருக்கோ அது எல்லாமே தப்பு. ஒரிஜினலாக அந்த ரெண்டாயிரத்தி மூணில் என்ன ஷேர் ஹோல்டிங்கோ
அது dayanidhi maran சொல்றாரு, ரீஸ்டோர் பண்றேன்னு கேட்க.
அதை ரிஸ்டோர் பண்ணுங்கன்னு கேட்குறாரு.
Is it possible?
restore மட்டும் கிடையாது, ரிஸ்டோர் மட்டும் கிடையாது, அவ்வளோ நாள் பே பண்ண டிவிடெண்ட்ஸ் டிவிடெண்ட்ஸ் எல்லாத்தையுமே எனக்கு தப்பு, நீங்கள் ரீ ரீஅலோகேட் பண்ணி எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் கேள்வி எழுப்புறார்.
எஸ், ஐந்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல.
இது அவங்க புக்ஸில் என்னென்ன மாதிரியான அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்குன்னு நம்ம பார்க்கணும். பட் ஏன்னா மோர் பர்டிகுலர்லி ஒரு எந்த ஒரு கம்பெனி லா சட்டத்துலேயுமே பாஸ்ட் டென் இயர்ஸ் வரைக்கும் தான் போக முடியும். அதனால் இது இருபத்தி ரெண்டு வருஷம் அப்படிங்கிறதுனால லா ஆஃப் லிமிடேஷன் சண்டே கூட சொல்லலாம். அந்த இருபது வருஷம் புக்கெல்லாம் கூட எங்கள்கிட்ட இல்லை இப்போ அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஆஸ் பர் த லா நீங்கள் பத்து வருஷம் தான் புக் வச்சுக்க முடியும், புக்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸ்.
ம் இல்லை, இதுக்கு முன்னாடி நம்ம செபி இவங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி சேம் இந்த மாதிரியான வழக்கு, ஏன்னா பிஸ்னஸ் கம்பெனிஸில் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரியான இஷ்யூஸ் இருக்கும். ஏதாவது ஒரு முன் தீர்ப்புகளோ இல்லைன்னா அவங்க இதுக்கு முன்னாடி எப்படி ஆக்ட் பண்ணியிருந்தாங்க இந்த மாதிரியான இஷ்யூஸ்க்கெல்லாம்?
சரி, நார்மலாக இன்றைக்கி வந்து ஒரு ஸ்மால் ஒரு ப்ராப்பர்ட்டி சிஎம்டி அப்ரூவல்ஸ் நீங்கள் நிறைய பார்க்குறீங்க. அதில் ஒரு சின்ன குளறுபடி இருந்தாலே உடனே வந்து there there has been a hue and cry. ஹைகோர்ட்டில் சுமோட்டா நிறைய கேசஸ் அவங்களே அசியூம் பண்ணியிருக்காங்க. இது வந்து politically interested, public twenty five percent stakes வச்சுருக்க ஒரு கம்பெனி. ஸோ தேர்ஃபோர் டெஃபினட்டாக இது வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணால் தான் நம்மளுக்கு அதர் சைடு என்ன பண்ணியிருக்காங்க. சி சிம்பிளாக நாளைக்கு dayanidhi maran அது அங்கே அங்கே எல்லாமே கரெக்டாக கூட இருந்திருக்கலாம். சண்டே as per the law at least papers wise கரெக்டாக வச்சிருக்கலாம். dayanidhi maran ஒரு ஒரு எக்ஸ் ஒரு பெரிய ஒரு அலிகேஷன்ஸ் நம்பர்ஸ்லாம் பெருசாக எழுதியிருக்கலாம் ஒரு நோட்டீஸ்.
பெரிய பிஸ்னஸ் மேன்
பட் அவங்க சைடில் கரெக்டாக தப்பான்றதை நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணாதான், having raise the doubt unless you do an investigation அதுக்கு எது கரெக்டு எது தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இது கம்ப்ளைண்ட் பண்ணது வந்து வேற ஒரு தேர்ட் பார்ட்டி வந்து நார்மலாக மொட்டை கடிதாஸ் போடலை. அவருடைய own brother who's part of the family and legal heir of Maran, அவங்க ஒரு M P, member of parliament representing Tamil Nadu state, he has made an allegation. இப்போ நானும் நீங்களும் ஒரு சம்மந்தமே இல்லாமல் ஒரு விசில் ப்ளோயிங் மொட்டை கடிதாஸ் போட்டோன்னா அதை வந்து கிழிச்சு புட்டிக்கு போட்டு போயிடலாம். இது yeah it's it is Maran versus Maran. So we Maran.
அதான் அதான் டைட்டிலாகவே இருக்கு, Maran versus Maran.
So அதனால் we should they should view this seriously.
இதில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஷேர் அப்படிங்கிறது kalanithi maran தான் ஹோல்ட் பண்ணியிருக்காரா?
அந்த டைமில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இருந்திருக்கு.
ஓவராலாக ஃபேமிலி murasoli maran ஃபேமிலி, அதாவது டோட்டலாக seventy five percentage, twenty five percentage public sector, that means ப்ரொமோட்டர்ஸ்க்கு கொடுத்துட்டாங்க.
அதில் அவங்க
இந்த செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அவர்
செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் அவர் அவங்களுடைய ஒய்ஃப், அவங்களுடைய இன்ஸ்டிடியூஷன்ஸ், அவங்களுடைய டாட்டர் எல்லாம் சேர்ந்து அஸ் அ ஃபேமிலியாக செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். அவர் ஸ்டாண்ட் அலோன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கு.
ஓகே. ஓவராலாக இப்போ லீகல் நோட்டீஸ்னால் தப்பு பண்ணது அப்படிங்கிறது அவருடைய கலாநிதி மாறனுக்கு டைரெக்டாக பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் மேலே லீகல் நோட்டீஸ் சென்ட் பண்ணியிருக்காங்க.
இல்லை இல்லை ஆமாம், அதாவது ஒரு கம்பெனியில் வந்து ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அதோட ஆல் டைரக்டர்ஸ் லயபிள், அதோட company secretary liable, chief financial officer liable.
ம்
இதுதான் நார்மல் கம்பெனியில் ப்ரொசீஜர்.
ம்
ஏன்னா அது கம்பெனியை நிர்வாகம் பண்ணது வந்து kalanithi maran மட்டும் இல்லையா, அவரே சேர்மன், மேனேஜிங் டைரக்டர். இப்போ டே டு டே அஃபேர்ஸ் ஃபினான்ஸில் பார்க்குறது சிஎஃப்ஓன்னு இருப்பாங்க. இது மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் கம்பெனி லா மேட்டர்ஸ்லாம் பார்க்குறதுக்கு கம்பெனி செக்ரட்டரி இருப்பாங்க. ஸோ அதனால் L everybody should be made party.
ஸோ எல்லாருமே இதில்
So அதனால தான் நோட்டீஸில் all the directors including the C F O, C S, company secretary எல்லாருமே they have made as a party.
சரி சார், இது பொலிட்டிக்கலி ரியாக்ட் ஆகுமா?
கண்டிப்பாக, அதாவது இன்னைக்கு இது ஆல்ரெடி பொலிட்டிக்கலாக மாறிடுச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். எவ்வளோ தூரம் வந்து இதை நிறைய மீடியாக்கள் இதை வந்து அன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் ட்விட்டரில்
தமிழ் மீடியா ஹேண்டில் பண்ணுறதோ நேஷனல் மீடியாஸ் எல்லாமே
நேஷனல் மீடியா நீங்கள் ட்விட்டரில் மாறன்னு சர்ச் பண்ணும்போதே இவங்க ஃபோட்டோ போட்டு தான் எல்லாமே வந்திருக்கு கண்டிப்பாக. ஆனால் இது வந்து since it is also present ruling கவர்மெண்ட்டும் இதில் மேபி இன்டைரக்ட்லி, ஏன்னா அதில் வந்து ஒரு ட்ரஸ்ட் வந்து கலைஞர் அவர்களோட ட்ரஸ்ட்டும் அதில் இன்வால்வ் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஸ்டேக்ஸ்
இன்னும் சொல்லணும், ஆக்சுவலாக அந்த ஷேர்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணும்போது அன்றைய மற்ற ஷேர் ஹோல்டராக இருக்கக்கூடிய டைரக்டர்ஸாக இருக்கக்கூடிய தயாளம்மாள் இவங்கள்ட்டெல்லாம் எந்த கன்சர்னும் வாங்காமலேயே என்ன பண்ணிட்டாங்க, மல்லிகா மாறனுக்கு சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
மாற்றிருக்காங்க.
இதெல்லாம் ஒரு ஸ்ட்ராங்கான அலிகேஷனாக தானே மேட் அவுட் ஆகிட்டு இருக்கு.
ஸோ இது வந்து எல்லா பெரிய கார்ப்பரேட் நிறுவனத்துலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதர்ஸோட சண்டைகள் வந்து சி ஏதாவது ப்ளஸ் ஆர் மைனஸ் இருந்திருக்கும்.
ஸோ அன்னைக்கு அவங்க காமனாக இருந்ததுனால பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கும். பட் இதெல்லாம் தவறாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிய வர்ற போது
Once once you are not in talking டேர்ம்ஸ்னா obviously everything will go up. So what happened in Ambani's brothers we are able to. So இது வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஃபேமிலிக்கு ஒரு கான்ஸ்டிடியூஷன் டீடு, நான் இதை பார்த்துக்கிறேன், நான் அதை பார்த்துக்கிறேன், அது மாதிரியான எந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குமே இருந்திருக்கல. இது யூஸ்வலாக இதில் வந்து என்ன பண்ணுவாங்க, பெரிய கார்பரேட்ஸ்லாம் they will write family constitution டீடுன்னு ஒன்று எழுதுவாங்க. இந்த பிஸ்னஸ் நீங்கள் எப்படி பார்த்துக்கோ, அந்த பிஸ்னஸ் சின்ன தம்பி பார்த்து பாருங்க, அது மாதிரி இருக்கும். இது அப்படி இல்லை அப்படின்னாலே இது வந்து ஒரு ப்ராப்பராக. ஸோ இன்றைக்கி இது வந்து இது வந்து it doesn't seems to be an one day issue. Over ten fifteen இயர்ஸாக சம் அலோகேஷன் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. இவருக்கு ஃபேர் செட்டில்மெண்ட் கிடைக்கலங்கும் போது is threatening அப்படின்னு தான் பிரைமாஃபேசி இன்டர்பிரட் பண்ண இது முடியுது.
ஒரே ஒரு விஷயம் தான் சார், இப்போ இதனால் சன் குழுமம் அப்படிங்கிற அந்த பிராண்ட்க்கு ஏதாவது பிரச்சனைகள் வரணும் அப்படின்னா எப்படி வரும்?
இது அவங்க ஃபைண்டிங்ஸ் வந்து உண்மையாக பொய்யா அப்படின்றத பொறுத்து தான் இது நம்ம சொல்ல முடியும்.
ஓகே, ஃபைண்ட் அவுட் பண்ணால் டோட்டல் டோட்டல் அதனுடைய குரூப்ஸ்க்கே பிரச்சனை வந்துருமா?
இது இதை மட்டும் கண்டிப்பாக see once the allegations proven to be wrong இது அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இதில் வந்து அவங்க வந்து க லீகலாக அப்படி எடுத்துகிட்டு போவாங்க. பட் ஆனால் இது சீரியஸாக இதில் வந்து க்ரைம் இருக்குது, நீங்கள் சொல்கிற மாதிரி ஃப்ராட் அப்படிலாம் இருக்குது அப்படின்னா பேங்க் அக்கௌண்ட் அட்டாச்மெண்ட் ஆகும்.
டோட்டல் எல்லா பேனருக்குமே பிரச்சனை உருவாகும்.
That will be an இது that good will damage தானே.
குட்வில்லாக இருக்கலாம், ஒரு நேரத்தில் அந்த டோட்டல் இதையுமே ஸ்டாப் பண்ணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும்
சி ஜென்ரலாக கம்பெனி அவ்வளோ ஈஸியாக லிக்விடேட் பண்ண முடியாது. ஏன்னா இது இண்டிவிஜுவல் பிரதர்ஸோட ஃபேமிலின்னு எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னா கம்பெனி will run, but அதோடைய தி ஆப்ரேஷன்ஸ் ஆப்ரேஷன்ஸ் கொஞ்சம் ஹர்டில் கண்டிப்பாக இருக்கும்.
கண்ட்ரோல் ஆப்ரேஷன்ஸ். நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க sir.
Thank you thank you.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.